திருப்பூர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் எண்பத்தாறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மருத்துவ முகாம், மாவட்ட நிர்வாகி அன்பு ரமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா தொகுதிக்கு உட்பட்ட கணபதிபாளையம் அடுத்துள்ள கள்ளிமேட்டில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தமிழக பொதுச் செயலாளரும் பி வி கதிரவன், உசிலம்பட்டி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பி வி கதிரவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டும் அன்பு ரமேஷ்க்கு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இலவச பொது மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தும் ஐநூறு பேருக்கு அரிசி, இலவச வேட்டி, சேலை மற்றும் மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் அன்பகம், திருப்பதி, கேவிஆர் நகர், மணி, பிரகாஷ், நிர்வாகிகள் ராமர் ராஜா மற்றும் திருப்பூர் பகுதி பசும்பொன் தேவர் கூட்டமைப்பு நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சாமின்னா சாமி வரு தென்னாட்டு சாமி, ஜாதின்னா ஜாதி வரு கவரிமானு ஜாதி. நம்ம சாமி இவரு, நாம கையெடுத்து கும்பிடுவோம். கொடி பறக்குதடா தேவர் கொடி பறக்குதடா, தேவரோட கோட்டையில கொடி பறக்குதடா. கொடி பறக்குதடா தேவர் கொடி பறக்குதடா, தேவரோட கோட்டையில கொடி பறக்குதடா. அலையடிக்குதடா கடலில் அலையடிக்குதடா, தேவரோட புகழ பாட அலையடிக்குதடா. சாமி என்ன சாமி இவர் தென்னாட்டு சாமி, ஜாதி என்ன ஜாதி இவர் கவரிமானு ஜாதி. சாமி என்ன சாமி இவர் தென்னாட்டு சாமி, ஜாதி என்ன ஜாதி இவர் கவரிமானு ஜாதி. கொடி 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 பறக்குதடா தேவர் கொடி பறக்குதடா, தேவரோட கோட்டையில கொடி பறக்குதடா. சாமி என்ன சாமி இவர் தென்னாட்டு சாமி, ஜாதி என்ன ஜாதி இவர் கவரிமானு ஜாதி. அடியெடுத்து அடியெடுத்து அரச சபை கண்டாய், படையெடுத்து படையெடுத்து போர் பகையை வென்றாய்.
அடியெடுத்து அடியெடுத்து அரச சபை கண்டாய், படையெடுத்து படையெடுத்து போர் பகையை வென்றாய். பள்ளத்தை கண்டால் பாய்ந்து வரும் நீர் சாமி, ஜாதி ஜாதி இவர் கவரிமான ஜாதி. சாமி ஜாதி ஜாதி இவர் கவரிமான ஜாதி.
பிறந்த நாளில் உங்களை எல்லாம் காணுவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தம்பி அன்பு ரமேஷ் அவர்கள் இந்த பிறந்த நாள் விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும், நமது குல மக்கள் இந்த உதவிகள், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் அன்பு ரமேஷுடைய பிறந்த நாளை இங்கே திருப்பூரிலே மிகவும் சிறப்பாக எடுப்பாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆசையோடு தம்பி அன்பு ரமேஷோடு நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாம் எல்லாம் வேண்டி தம்பி ரமேஷ் அவர்கள் தொடர்ந்து மக்கள் பணியில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பாயும் புலிக்கொடியை பிடித்திருக்கிறார். இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மக்களுக்காக உழைத்த தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இயக்கத்துடைய பொறுப்பை தம்பி அன்பு ரமேஷ் பெற்றிருக்கிறார். அவர் இந்த மக்களுக்காக, இந்த மக்களுக்காகவே வாழ்வேன், இந்த மக்களுக்காகவே மடிவேன் என்று சபதம் பெற்றிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் அவரை ஆசீர்வதித்து, அனைவருக்கு வந்திருக்கின்ற அனைவருமே ஆசீர்வதித்து நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் வாழ வேண்டும் என்று அகில இந்திய பார்வர்ட் பிளாக்குடைய பொதுச் செயலாளர் முறையிலே தம்பியை வாழ்த்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்டமுன்னா ஆட்டம், இது தேவரோட ஆட்டம். கூட்டமுன்னா கூட்டம், இது வீரமுள்ள கூட்டம். ஆட்டமுன்னா ஆட்டம், இது தேவரோட ஆட்டம். கூட்டமுன்னா கூட்டம், இது வீரமுள்ள கூட்டம். கொடி பறக்குதடா தேவர் கொடி பறக்குதடா, தேவரோட கோட்டையில கொடி பறக்குதடா. அலையடிக்குதடா கடலில் அலையடிக்குதடா, தேவரோட புகழ பாட அலையடிக்குதடா. சாமி என்ன சாமி இவர் தென்னாட்டு சாமி, ஜாதி என்ன ஜாதி இவர் கவரிமான ஜாதி. சாமி என்ன சாமி இவர் தென்னாட்டு சாமி, ஜாதி என்ன ஜாதி இவர் கவரிமான ஜாதி. கொடி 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 பறக்குதடா தேவர் கொடி பறக்குதடா, தேவரோட கோட்டையில கொடி பறக்குதடா.
அலையடிக்குதடா கடலில் அலையடிக்குதடா, தேவரோட புகழ பாட அலையடிக்குதடா.